ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து முதல் திருமொழி முதல் பாசுரம். உப்பிலாப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திவ்ய தேச பெருமானான திருவிண்ணகர் பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. முதல் பாசுரம். வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு பண்டை நம் வினை கெட என்று அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கு அண்டமுடு அகலிடம் அளந்தவனே. ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு பண்டை நம் வினை கெட என்று அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கு அண்டமுடு அகலிடம் அளந்தவனே. ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளிதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அர்த்தம் பண்ணி பண்ணிக்கணும். பண்டை முன்னொரு நாள், தொண்டரும் அமரரும் பெருமாளுடைய தொண்டரும் தொண்டர்களும் அமரர்களும் நம் வினைகட என நம்முடைய பாவங்கள் போக போக கடவுது என்று அதான் அர்த்தம். பண்டை தொண்டரும் அமரரும் பண்டை தொண்டரும் அமரரும் நம் வினைகட என்று அவன் என்ன பண்ணா அப்படி சொல்லிட்டு வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு வண்டு மொய்க்கிற உண்டுன்னா தேன் இருக்குது அந்த மலரில், அதை வந்து வண்டு சாப்பிட்றது. அதனால் வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு பூச்செண்டு கொண்டு பொக்கேன்னு சொல்லுவாள் இந்த காலத்தில், இந்த காலத்தில் பூங்கொத்து கொண்டு அடிமேல் பணிய நின்று உன்னுடைய திருவடியை பணிந்து நின்றார்கள். அவ கொண்டு சொன்னதுக்காக சொல்கிறோம். அங்கு அண்டமுடு அகலிடம் அளந்தவனே. அவளோட கம்ப்ளைண்ட் என்னன்னா மகாபலி சக்கரவர்த்தி தான். அதனால் வாமன அவதாரம் எடுத்து அங்கு அண்டமுடு அகலிடம், இந்த உலகம் அண்டம் ஆகாசம் இவற்றையெல்லாம் அளந்தவனே. உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு பண்டை நம் வினை கடையென்னு அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கு அண்டமுடு அகலிடம் அளந்தவனே.
ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல். ஆண்டாய் என்னை ஆண்டு கொண்டிருக்கும் பெருமானே, உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல். உன்னை சாட்சாத்கரிக்க, உன்னை நேரில் பார்க்கும்படியான அருளை எனக்கு நீர் தந்தீரேயானால் மனை வாழ்க்கையை வேண்டேன் விண்ணகர் மேய விண்ணகர் மேயவனே. நான் இந்த சம்சார வாழ்க்கையை வேண்ட மாட்டேன். விண்ணகர் மேயவனே, திருவிண்ணகரில் எழுந்தருளியிருக்கும் ஒப்பிலாப்பனே அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி சொல்ற? ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அர்த்தமாக நினச்சி நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? வண்டுணு நறுமலர் இண்டை கொண்டு பண்டை இனம் வினை கடையன்னு அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கு அண்டமுடு அகலிடம் அளந்தவனே. ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளிதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.